Hello friends, welcome back A P ASTRO channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான ஒரு ஜோதிட ஆன்மீக விஷயத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். அதிரடியாக பார்க்குறதுக்கு முன்னாடி எதை பற்றிய விஷயம், என்ன மாதிரியான விஷயம் அப்படிங்கிறத எல்லாமே பார்க்கலாம் வாங்க. அதாவது பிப்ரவரி மாதத்தில் மிகவும் முக்கியமான ஒரு நாளானது பிப்ரவரி இருபத்தி ஏழாம் தேதி நாளானது சொல்லப்படுது. ஆக்சுவலி இந்த நாள் தமிழ் மாதத்தில் பதினோராவது மாதமான மாசியுடைய பதினைந்தாம் நாளுங்க. கிழமை வந்து வியாழக்கிழமை. இந்த நாள் அப்படி என்ன முக்கியமான நாள் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த நாள் வந்து அமாவாசை திதியானது வருது. வரக்கூடிய இந்த அமாவாசை திதி மாசி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை திதி. மற்ற மாதங்களில் வரக்கூடிய அமாவாசை காட்டிலும் மாசியில் வரக்கூடிய அமாவாசை சக்தி வாய்ந்த அமாவாசையாக சொல்லப்படுது. இந்த அமாவாசை திதியில் சிவபெருமானுக்கும் அங்காள பரமேஸ்வரிக்கும் நிறைய சக்தியானது கிடைக்கும். ஏன்னா இந்த அமாவாசை இவங்களுக்கு உரிய நாளாக சொல்லப்படுது. ஸோ இந்த அமாவாசையில் இவங்களுக்கு உரிய நாள் மட்டும் இல்லாமல் கிரகங்களிடையே சில மாற்றங்கள்லாம் வந்து வரும். அது வந்து ஒரு சில ராசிக்கு ஒரு சில பலன்களை தரும். அதாவது ஒரு சில ராசிக்கு யோக பலனும் கிடைக்கும், ஒரு சில ராசிக்கு சாதகம் இல்லாத பலனும் கிடைக்கும். ஸோ அவங்கவுங்க ராசிக்கு எப்படி கிரகநிலைகள் அமாவாசையில் அமைந்திருக்கோ அதை பொறுத்து பலன் கிடைக்கும். அப்படி கிடைக்கக்கூடிய பலனை அந்தந்த ராசிக்காரங்க தெரிஞ்சு பயனடையணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்கும் என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். அதில் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நான் எந்த ராசிக்கு ஷேர் பண்ண போகிறேன்னா தனுசு ராசிக்கு ஷேர் பண்ண போகிறேன். தனுசு ராசியில் பிறந்தவங்க இந்த அமாவாசையில் உங்கள் ராசிக்கு என்ன மாதிரியான பலன் கிடைக்கும், நீங்கள் என்ன மாதிரி நடந்துக்கணும் அப்படிங்கிறத எல்லாமே தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. இந்த அமாவாசை உங்களுக்கு சாதகமாக இருந்தால் சாதகமான பலன் கிடைக்கும், அட் the same time பாதகமாக இருந்தால் பாதகமான பலன் கிடைக்கும். அதனால் இந்த அமாவாசையில் என்ன மாதிரியான பலன் நீங்கள் பெறுவீங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. இந்த அமாவாசை தினத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இன்னொரு ஒரு விஷயம் என்னென்னா ஆன்மீக ரீதியாக சில விஷயங்கள் செய்யணும். ஏன்னா இந்த மாசி அமாவாசை தினம் சிறப்பானது. இதில் நீங்கள் செய்தீங்கன்னா சிறப்பான பலன்கள் பெறலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த நாளில் மறந்தும் சில விஷயங்கள்லாம் செய்யக்கூடாது. அது என்னங்கிறத உங்களுக்கு ஆன்மீக ரீதியாக ஃபஸ்ட்டு ஷேர் பண்ணுறேன். அது என்னங்கிறத முதல்ல ஆன்மீக ரீதியாக இந்த வீடியோவில் தனுசு ராசிக்காரங்க தெரிஞ்சுக்குங்க. அதுக்கப்புறம் நீங்கள் பெறக்கூடிய பலன்களை இந்த வீடியோவில் வந்து அதிரடியாக பார்க்கலாம். இந்த ஆண்டு மாசி மாத அமாவாசை பிப்ரவரி இருபத்தி ஏழாம் தேதி வியாழக்கிழமை வருது. ஆக்சுவலி இந்த அமாவாசை தான் உச்சி அமாவாசை என்று அழைக்கப்படுது.
அதாவது தை பிறந்ததுக்கு பின்னாடி கடுமையான கோடை காலத்தை நோக்கி செல்ல ஆரம்பிப்போம். அதுக்கு முன்னாடி வெப்பம் சுட்டெரிக்கிறதுக்கு முன்பாக ஒரு பருவம் வரும், அதுதான் வசந்த காலம். இந்த வசந்த காலம் தை மாதத்துக்கு அடுத்து வரக்கூடிய மாசி மாதத்தில் வரும். ஸோ இந்த மாசி பல சிறப்புகள் கொண்டதாக அமையும். இந்த மாசி மாதத்தில் வரக்கூடிய மாசி அமாவாசை தினம் ரொம்ப சிறப்பானது. இதனுடைய சிறப்புகளையும் இதனால் நீங்கள் பெறக்கூடிய பலன்கள் என்னங்கிறதையும் தனுசு ராசிக்காரங்க இந்த வீடியோவில் கண்டிப்பாக தெரிந்து கொள்ளணும். மாசி அமாவாசை கடுங்கல் காலம் முடிந்து வசந்த காலம் தொடங்குவதை குறிக்கக்கூடிய நேரத்தில் வரும். ஆன்மீக சிறப்புமிக்க இந்த மாசியில் இன்னும் சில பண்டிகைகள் ரொம்ப விமர்சனமாக இருக்கும். சிவராத்திரி, காரடையா நோன்பு, ஹோலி பண்டிகை. ஸோ இந்த மாதம் சிவன் மற்றும் பெருமாள் கோவில்களில் தீர்த்தவாரி விழாக்களும் நடைபெறும். இப்படிப்பட்ட இந்த மாசியில் வரக்கூடிய மாசி அமாவாசை தினமும் ஒரு முக்கியமான தினம். இந்த தினத்தில் ஃபஸ்ட்டு தனுசு ராசிக்காரங்க செய்ய வேண்டியது முன்னோர்களுக்கான திதி தர்ப்பணம் கொடுக்கறது. மாசி அமாவாசை தினத்தில் அதிகாலையில் எழுந்து குளித்து முடித்துவிட்டு உங்களோட ராசி வந்து ஆண்மகன்களாக இருக்கிறவங்க இருந்தீங்கன்னா, அதாவது ஆண்மகன்களாக இருக்கக்கூடிய தனுசு ராசிக்காரங்க வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அப்பா அம்மா இல்லைன்னா நீங்கள் உங்கள் ஊரில் இருக்கக்கூடிய குளக்கரை ஆத்தங்கரைக்கு போய் மறைந்த உங்கள் அப்பா அம்மாவுடைய பெயர் சொல்லி திதி போன்றவற்றை இந்த நாளில் தரணும். ஃபஸ்ட்டு செய்ய வேண்டிய விஷயம் இதுதான். பெண்கள் தனுசு ராசிக்காரங்க நீங்கள் செய்யக்கூடாது. ஆண்கள் தனுசு ராசிக்காரங்க தான் திதி தர்ப்பணம் கொடுக்கணும். அதுவும் அப்பா அம்மா இல்லைனா தான் கொடுக்கணும். அப்புறம் இந்த நாளில் இன்னொரு ஒரு விஷயம் செய்கிறது திருஷ்டி பூசணிக்காய். இது வந்து யார் வேணாலும் செய்யலாம். முன்னோர் திதி சடங்குகள்லாம் செய்து முடித்ததுக்கு பின்னாடி தொழில் வியாபாரத்தில் இருக்கக்கூடிய நீங்கள் தொழில் வியாபாரத்தில் திருஷ்டி கழிக்க பூசணிக்காயை வாங்கி அதில் நல்லா சிகப்பு போட்டு குலுக்கி ரெடி பண்ணி அதை தொழில் வியாபாரம் செய்யக்கூடிய இடத்துல சுற்றி உடைக்கணும். இதை நீங்கள் செய்தீங்கன்னா தொடர்ந்து வரக்கூடிய காலங்களில் தொழில் வியாபாரங்களில் நல்ல லாபங்கள் ஏற்படும், வீண் செலவுகள் ஏற்படாது. அதனால் இது யார் வேணாலும் தனுசு ராசிக்காரங்க திருஷ்டி கழிக்கிறது செய்யலாம். அதுக்கப்புறம் இன்னொரு ஒரு விஷயம், நீங்கள் தர்ப்பணம் உங்கள் பெற்றோர்களுக்கு கொடுக்கும்போது இப்போ சமீபத்தில் தான் உங்கள் உறவினர்கள் யாராவது மறைந்திருக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கும் சேர்த்து தர்ப்பணம் கொடுக்கலாம். அப்படி பண்ணிங்கன்னா வித்யோகத்தில் இருக்கக்கூடிய முன்னோர்கள் ஆன்மாக்கள் வந்து நற்கதி அடைந்து அவங்களுடைய ஆசிகளும் உங்களுக்கு கிடைக்கும். அதனால் மாசி அமாவாசையில் அவங்களுக்கும் சேர்ந்து தனுசு ராசிக்காரங்க நீங்கள் தர்ப்பணம் செய்யலாம். இப்படி இந்த மாதிரிலாம் தர்ப்பணம் செய்து வழிபாடு செய்தீங்கன்னா குடும்பத்தில் இருப்பவர்களுக்கு ஏற்படக்கூடிய கிரக தோஷங்கள், திருமண தடை, உடல் ஆரோக்கிய குறைபாடு போன்றவை எல்லாமே வந்து தீரும். ஸோ இது ஒரு நம்பிக்கையாக சொல்லப்படுது. அப்புறம் உங்களில் சிலருக்கு சுபகாரியங்கள் தடைப்பட்டு கொண்டே இருக்கிறதுல அதெல்லாம் கூட வந்து நீங்கும். அதாவது திருமணங்கள் போன்ற விஷயங்கள் தடைப்பட்டு கொண்டே இருக்கிறதுல அந்த மாதிரியான கஷ்டங்கள் எல்லாமே உங்களுக்கு தீரும். முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பதால் எந்த வகையான தோஷங்கள் இருந்தாலும் விலகி நல்லது நடக்கும். இதுதான் இந்த மாசி அமாவாசையுடைய சிறப்பு, இந்த மாசி அமாவாசையுடைய பலனும் கூட.
ஸோ இந்த மாசி அமாவாசையில் நீங்கள் செய்ய வேண்டிய ஆன்மீக ரீதியான விஷயங்கள் பார்த்துட்டோம். இப்போ அடுத்ததாக நீங்கள் பெறக்கூடிய பலன்களை சொல்ல போகிறேன். என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தனுசு ராசிக்காரங்க நேயர்கள் இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்குங்க. நீங்கள் சபைகளில் முன்னோடியாக திகழணும். அப்போ ரொம்ப கவனமாக செயல்படணும். நல்ல நிர்வாகத்திறன் கொண்டவராக இருக்கணும். அப்போ தான் உங்களுக்குன்னு ஒரு சில விஷயங்களை நீங்கள் வந்து சாதிக்க முடியும். இந்த மாதிரி குணத்தோடு இருந்தீங்கன்னா சிறப்பு பலன்களாக இதெல்லாம் பெறலாம் என்று உங்களுக்கு குறிப்பிடப்பட்டிருக்கு. சிறப்பு பலன்களாக உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய பல தனுசு ராசிக்காரங்களுக்கு அலுவலக நிமித்தமாக வெளியூருக்கு சென்று வரக்கூடிய சூழ்நிலை உண்டாகும். சூழ்நிலையை புரிந்து உத்தியோகத்தில் இருக்கிறவங்க சென்று வாருங்க. அது வந்து உங்களுக்கு வெற்றியோடு முடிக்க முடியும். எல்லாத்துக்கும் மேலே அனுபவம் கிடைக்கும். அனுபவம் இருக்க இருக்க தான் அடுத்தடுத்த கட்டத்துக்கு போக முடியும். அதனால் உத்தியோகத்தில் இருக்கிறவங்க வெளியூருக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக வ சூழ்நிலை அமையும் போது அந்த சூழ்நிலையை ஏற்றுக்குங்க. இதுதான் உங்களுக்கு சிறப்பு பலனாக சொல்லப்பட்டிருக்கு. அதுக்கப்புறமா வியாபாரம் செய்யக்கூடிய தனுசு ராசிக்காரங்களுக்கு வியாபாரத்தில் உங்கள் தொழிலில் உள்ள சூட்சமங்களை உணருங்க. என்ன நடக்குது, ஏது நடக்குது, எப்படி பண்ணால் லாபம் கிடைக்கும், அவங்க என்ன மாதிரியான யுக்திகளை பண்ணுறாங்க அப்படிங்கிறத எல்லாமே நல்லா ஆலோசனை பண்ணுங்க. அதெல்லாம் பண்ணி வியாபாரத்தில் ஒவ்வொன்றும் பார்த்து பார்த்து பண்ணுங்க. அப்போ தான் தொழிலில் இருக்கக்கூடிய சூட்சமங்களை கண்டுபிடித்து அதற்கேற்ப செயல்பட்டு வெற்றி அடைவதற்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இது வியாபாரம் செய்யக்கூடிய தனுசு ராசிக்காரங்களுக்கு இது சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் குடும்ப ரீதியாக சொல்லப்பட்டிருக்கு. குடும்ப ரீதியாக பார்க்கும்போது குடும்ப தலைவிகளாக இருக்கக்கூடிய தனுசு ராசிக்காரங்க உங்களுடைய பிள்ளைகளுக்காக கூடுதல் நேரம் ஒதுக்குங்க. அவங்க என்ன பண்ணுறாங்க, ஏது பண்ணுறாங்க அப்படிங்கிறத ஒதுக்கி அவங்களுக்காக இது பண்ணிங்கன்னா தான் அவங்கள நிறைய புரிஞ்சிக்க முடியும். கணவன் மனைவி இருவரும் வாக்குவாதங்கள்லாம் உண்டாகலாம். அது தயவு செய்து இல்லாமல் பார்த்துக்குங்க. விட்டு கொடுத்து போங்க, அதுதான் உங்களுக்கு நல்லது. திருமணமான புதுமண தம்பதியருக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ புதுமண தம்பதியர்லாம் இந்த டைம் முயற்சி பண்ணிங்கன்னா கண்டிப்பாக குழந்தை பாக்கியம் சக்ஸஸ் ஆகும். இது குடும்பத்தில் குழந்தைகளுக்கு அந்த மாதிரிலாம் உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கக்கூடிய பலன்கள். இந்த அமாவாசையிலேருந்து இதற்கேற்ப நடந்து செயல்படுங்க. அப்புறம் கலைத்துறையில் இருக்கக்கூடிய உங்கள் ராசிக்காரங்களுக்கு உடலை வந்து கட்டுக்குள் வைத்துக்குங்க. அழகை மெயின்டைன் பண்ணுங்க, அதுதான் நல்லது. உணவு விஷயத்தில் கட்டுப்பாடு தேவை. திடீர்னு ஏதாவது ஒரு ப்ராஜெக்ட் பண்ணும்போது அப்புறம் நிறைய ரிஸ்க் ஆகும். அதனால் உணவு விஷயத்தில் இந்த அமாவாசையிலேருந்து கட்டுப்பாடு தேவை என்று எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கு.
அப்புறம் மாணவ மாணவிகளுக்கு உயர்கல்வியில் நீங்கள் படிக்கணும்னு நினச்சிங்கன்னா வெளிநாட்டுக்கு சென்று படிக்க வேண்டும் அப்படிங்கிற எண்ணம் எல்லாம் உங்களுக்கு நிறைவேறும். இல்லை வெளி மாநிலத்துக்கு படிக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சாலும் அந்த கனவு நிறைவேறும். அதற்கான அஸ்திவாரத்தை இந்த அமாவாசையில் போட முயற்சி பண்ணுங்கள். நீரிழிவு நோய்கள் சர்க்கரையை குறைத்து கொள்வதோடு இனிப்பு பதார்த்தங்களை தவிர்க்கிறது நல்லது. ஸோ இது ஏன் நான் சொல்கிறேன்னா, சில பேருக்கு சர்க்கரை அதிகமாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் இனிப்பு பதார்த்தங்களை பேசிக்காக தவிர்த்துக்கிறது நல்லது. ஸோ இந்த மாதிரி எச்சரிக்கையான சில விஷயமும் சொல்லப்பட்டிருக்கு. ஸோ தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த மாசி அமாவாசை இந்த மாதிரியான பலன்கள் தாங்க கிடைக்க போகுது. கிடைக்கக்கூடிய இந்த பலன்களை நான் வந்து உங்களுக்கு கிளியராக ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. நீங்கள் இதை பார்த்து தெரிஞ்சு பலனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் இதை பார்த்து தெரிஞ்சு பலனடையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்க்கட்டும். அவங்களும் அவங்களோட ராசி தனுசு ராசியாக இருந்ததுன்னா இந்த பலனை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் புதிய வீடியோலாம் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். சுவாரஸ்யமாக நெக்ஸ்ட் இதே போல் இன்னொரு வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். Thank you.